முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் வைரவி வனம் என்ற ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இது பஞ்சாப் மாநிலத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் இருப்பதாக தெரிய வருகிறது. இந்த அற்புத ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற திருப்புகழ் அருவரை எடுத்த என தொடங்கும் இந்த திருப்புகழில் அடிகளார், குருநாதா உமது அடியாரிடம் மாறாத பக்தி உண்டாகுமாறு அடியேனுக்கு ஞானத்தை அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டி வணங்கி அவன் திருப்புகழை பாடுவோம் என்று கூறி, யார் ஒருவர் அடியார்கள் கூட்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எந்தவித கஷ்டமும் கிடையாது. அடியார்களோடு சேர்ந்து ஆண்டவனை வணங்கி அவனுடைய திருவடி பேரருளை பெறுவதற்கு மிக அற்புதமான தெய்வீக நூல்களை பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி, வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரம். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அருவரை எடுத்த வீரன் நெறிபட விரல்கள் ஊனும் அரனிடம் இருக்குமாயி அருள்வோனே. அருவரை எடுத்த வீரன் நெறிபட விரல்கள் ஊனும் அரனிடம் இருக்குமாயி அருள்வோனே. அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே. பருதியின் ஒளிக்கண் வீரும் அருமுக நிறைத்த தோல் இருகரம் மிகுத்த பார முருகனில் பதமலர் உலத்தில் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குள் ஆதி சொலு என உரைத்த ஞான குருநாத சுரபதி தழைத்து வாழ அமர் சிறை அனைத்தும் மீள துணிபட அரக்கர் மால விடுவேலாம். மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தருக்கள் சூழும் வயல் புடை கிடக்கு நீல மலர்வாவே. வலமொரு தடத்தினோடு சரஸ்வதி நதிக்கு வீறு வைரவிவனத்தில் மேவு பெருமாளேனில் பதமலர் புலத்தில் நாளும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. வைரவிவனத்தில் மேவு பெருமாளே தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. வைரவி வனத்தில் மேவும் பெருமாளுக்கரகரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். அருமையான திரு கைலாய மலையை அசைத்தெடுத்த வீரனாகிய இராவணன் உடல் நெறிப்பட்டு வருந்த திருவிரல்களை சிறிது ஊன்றிய சிவபெருமானுடைய இடப்புறத்தில் உள்ள அன்னையாகிய பார்வதி தேவி பெற்றருளிய திருக்குமாரரே, அலைகள் நிறைந்த கடலை அணையிட்டு அணையிட்டு அடைத்த ஸ்ரீ ராமச்சந்திரர் மிக்க மனமகிழ்ச்சி கொள்ளும் அழகிய மயிலை வாகனமாக கொண்டு எட்டு திக்கிலும் நடத்தி செல்லும் அன்பு நிறைந்த திருமால் மருகனே, கதிரவனைப் போல் ஒளி செய்து பெருமை மிகுந்த ஆறு திருமுகங்களை உடைய தெய்வமே, வரிசையாக வரிசையாக உள்ள தோள்களுடன் கூடிய பன்னிரண்டு திருக்கரங்களை உடைய தெய்வமே, ஆன்ம கோடிகளை காப்பாற்றுவதில் மிகுந்த பொறுப்பை உடைய ஆறுமுக தெய்வமே, முருகப்பெருமானே, வேதங்களை ஓதும் பிரம்மதேவர் உரைக்கத் தொடங்கிய சொற்களுக்குள்ளே முதல் எழுத்தாகிய பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை சொல்லக் கடவாய் என்று கேட்டு அம்மந்திரத்தின் உட்பொருள் உரைத்த ஞான குருநாதரே, சிவகுருநாதனே, தேவர்களுக்கு தலைவனான இந்திரன் பொன்னுலகத்தில் செழிப்புடன் வாழவும் இருந்த சிறையினின்றும் தேவர்கள் யாவரும் மீண்டு உய்யவும் வெட்டுண்டு அசுரர்கள் இறந்து ஒழியவும் செலுத்திய வேலாயுதத்தை உடைய தெய்வமே, நல்ல பரிமள மிக்க பூக்கள் நிறைந்து கமழ்கின்ற வாசனை நிறைந்த மரங்கள் சூழ்ந்த வயல்களுக்கு அருகில் கிடக்கின்ற நீலோற்பல மலர்கள் நிறைந்த குளங்களும் வளமிக்க தடாகங்களும் சூழ சரஸ்வதி நதியின் அருகில் பெருமை தங்கிய வைரவி வனம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ள பெருமையின் மிக்கவரே, தேவரீருடைய திருவடி கமலங்களை உள்ள கமலத்தில் இடையறாது சிந்திக்கின்ற மெய் அடியார்களுடைய திருவடிகளை அவர்களை உள்ளத்தால் மதிப்போடு உடம்பினால் பணியுமாறும் அடியேனுக்கு நல்லறிவை அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். திருப்புகழுடன் தினம் தினம் பேசுவோம் பழகுவோம் என்று கூறி உமாதேவியாரது புதல்வர் திருமால் மருகர் ஞானகுருநாதர் வேலாயுத கடவுள் வைரவி வனம் வாழ் முருகக் கடவுளை தினம் தினம் வணங்கி சிந்திக்கும் அடியார்களுடைய பக்தி, அந்த பக்தியிலே என்றென்றும் அவர் நாமத்தை சொல்லும் அடியார்களுக்கு அடியார்களுக்கு அடிய அடியார்களாக அடியேனுக்கு ஞானத்தை அருள் புரிய வேணுமையா என்று அடியாரிடம் மாறாத பக்தி உண்டாகுமாறு அடியேனுக்கு ஞானத்தை அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் அடியாருக்கு அடியாராக அந்த ஆண்டவனை ஒரு மனதோடு தியானம் செய்து வழிபட்டு அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா.